ஊர் பிள்ளைகள் மற்றும் வெளியூர் பிள்ளைகளுக்கான இஸ்லாமிய கேள்வி பதில் போட்டி தான் இது. சரி, ஃபோன் வந்து தொடர்ந்து வந்துட்டுருக்கு. முதல் காலர் யாருன்றதை பார்த்துடலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜ்ரத்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. யாரும்மா?
நல்லா இருக்கீங்களா ஹஜ்ரத்?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஹஜ்ரத்.
சரிம்மா சரிம்மா. இன்னைக்கு என்ன தினம் தெரியுமா?
தெரியும் ஹஜ்ரத். மகாராஜ் பயண கட்டாயங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
மேராஜுடைய. மாஷா அல்லா, மாஷா அல்லா. சரிம்மா, இப்போ நம்ம கேள்விக்குள்ளே போயிடலாமா?
போலாம் ஹஜ்ரத்.
சரிம்மா, இப்போ கேள்வி என்னன்னா, உங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேராஜுடைய பயணத்துக்கு போனாங்க கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா?
ஆ சரி.
சரி. அந்த மேராஜுடைய பயணத்தில் போகும்போது அல்லாஹ் கிட்ட இருந்து என்ன வாங்கிட்டு வந்தாங்க?
தொழுகை 5 வகுப்பு வாங்கிட்டு வந்தாங்க ஹஜ்ரத், கரெக்டா?
மாஷா அல்லா, மாஷா அல்லா. இப்போ தொழுகை வந்த நாள் இல்லையா இது?
ஆமா ஹஜ்ரத்.
சரிங்க சரிங்க. மாஷா அல்லா, கரெக்டாக பதில் சொல்லிட்டேங்க. அதே மாதிரி நிறைய நாள் பதில் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
ஆ சரி ஹஜ்ரத்.
சில இந்த சீசனில் வந்து நிறைய யார் பதில் சொல்கிறாங்களோ அவங்கள மட்டும் குழுக்களில் போடலான்னு அப்படி ஒரு ஐடியா வச்சுருக்கோம்.
இன்ஷா அல்லாஹ். சரி, இன்ஷா அல்லாஹ்.
ஏன்னா இன்ஷால்லா அது மாதிரி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் ஹஜ்ரத்.
மாஷா அல்லா, மாஷா அல்லா. புள்ள நல்லா பதில் சொல்லிருச்சு. லேசாக தாங்க கேட்போம் கேள்வி, நம்ம கஷ்டமாகவே கேட்க மாட்டோம். எங்களுக்கு வேண்டியது என்னன்னா, தினமும் பதில் சொல்கிற பிள்ளைங்க தான் நம்மளுக்கு தேவை. என்ன, கரெக்டாக பதில் சொல்கிற பிள்ளைங்களை விட தினமும் ஆர்வமாக ஃபோன் பண்ணி அதுக்கு பதில் சொல்ல முயற்சி பண்ணுதுங்களே, அதுவே எங்களுக்கு பதில் சொன்ன மாதிரி தான். மாஷா அல்லா. இப்போ ரெண்டாவது காலர் யாருன்னு பார்த்துடலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். ஸ்பீக்கரில் போடல, ஒரே நிமிஷம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் ஹஜ்ரத்.
வலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி வபரகாத்து. உங்கள் பேருமா?
ஜமீலா அப்சின் ஹஜ்ரத்.
ஜமீலா அஃப்ரீனா?
அப்சின்.
அஸ்ஸு
அப்சின்.
அப்சீனா?
ஆ இப்சின்.
அப்சீன்.
ஆ ஆமா.
சரிங்க சரி. மாஷல்லா மாஷல்லா. கேட்கலாமா இப்போ உங்களுக்கு கேள்வி?
ஓகே ஹஜ்ரத்.
சரிம்மா, இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜ் பயணத்திலிருந்து நமக்கு என்ன வாங்கிட்டு வந்தாங்க? கேட்குதா உங்களுக்கு? சொல்.
தொழுகையை குறைச்சி வேண்டிட்டு வந்தாங்க.
தொழுகையை
குறைச்சி வேண்டிட்டு வந்தாங்க.
குறைச்சி வாங்கிட்டு வந்தாங்களா நம்மளுக்கு?
5 வேளை தொழுகைய.
மாஷா அல்லா, மாஷா அல்லா. மாஷா தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு எப்படி?
பள்ளியில சொல்லி கொடுக்குற ஹஜரத்.
சொல்லி கொடுக்குறாங்க, பார்த்துங்க. புரியுதா? மாஷா அல்லா, மாஷா அல்லா.
ஹஜரத்.
நல்லா நல்லா பதில் சொன்னீங்க. அல்லாஹ் உங்களை கபூல் செய்யட்டும், உங்களுடைய இல்மை அல்லாஹ் அதிகப்படுத்தட்டும். ஆமீன்.
இன்ஷா அல்லாஹ் ஆமீன் ஹஜரத்.
ஆமீன் சொல்லுங்க. புரியுதா? சரிங்க இன்ஷால்லா. தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்கம்மா. ஜமீலா அஃப்ரீனா.
ஆ.
சரிங்க இன்ஷால்லா. நீங்கள் தான் வின்னர், நீங்களும் இர்ஃபான்றதான் இன்னைக்கான வின்னர். சரிங்க இன்ஷால்லா, தொடர்ந்து கண்டிப்பாக கண்டிப்பாக இன்ஷால்லா.
துஆ செய்யுங்க ஹஜரத்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாம். மாஷால்லா, பிள்ளைங்க நல்லா ஆர்வமாக பதில் சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம பிள்ளைங்க என்ன ஆர்வமாக பதில் சொல்கிறாங்கன்றதை பார்க்கலாம் இன்ஷால்லா. ஒரு நாளைக்கு 2 கால் தான். அடுத்து யாருன்னு பார்க்கலாம். சரிம்மா, இப்போ உங்களுக்கான கேள்வி கேட்கலாமா? சரி. என்னம்மா?
டீச்சர் இருந்தாங்க.
டீச்சரா? டீச்சர் எஸ் ஹஸ்ரத். சரிங்க. இன்னொரு விஷயமும் நான் சொல்லணும்னு இருந்தேன். என்னென்னா, உங்களுக்கான பார்சல் நான் அனுப்பிட்டேன். அந்த வீடியோ தான் நான் இன்னும் அப்லோடு பண்ணாமல் இருக்கேன். எல்லாருக்குமே பார்சல் அனுப்பிட்டேன். ஸ்பெஷல் கேள்வியில் பதில் சொன்னேன். அங்கே ஒரு இஸ்மியா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் நான் பரிசு அனுப்பிட்டேன். அவங்களுக்கும் இன்ஷால்லா அந்த காசு அப்பயே போயிருக்கும். இந்த தடவை நான் எக்ஸ்ட்ராவே பரிசு கொடுத்துருக்கேன், 7 பேர் கொடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு பதில் சொன்னவங்களுக்கு மட்டும்தான் இது இந்த தடவை நான் கொடுக்கல. இன்ஷால்லா நான் அது எனக்கு கொஞ்சம் நேரம் இருந்துச்சுன்னா போன சீசனில் ஃபஸ்ட்டு பதில் சொன்னவங்களுடைய பேர்லாம் நான் லிஸ்ட்டு எடுத்து குழுக்களில் போட்டு அது கூட இன்ஷால்லா ஒரு நாள் பரிசு கொடுக்க முயற்சி பண்ணுறேன் இன்ஷா அல்லா. இதில் நீங்கள் முதல்ல பதில் சொன்னவங்க யாருன்னா இருந்தீங்கன்னா வருத்தப்படாதீங்க, கமெண்ட் பண்ணுங்கள் இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் கமெண்ட் பண்ணுங்க, போதும் எங்களுக்கு. சரிங்க, இப்போ உங்களுக்கான கேள்வி கேட்டுடலாமா?
ஆங்க.
சரிம்மா. இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, அல்லாஹு தாலாவிடமிருந்து என்ன நமக்கு ரஹ்மத் எதனால் கிடைக்குது?
தொழுகை.
நீ அல்லாஹு தாலாவிடமிருந்து நமக்கு ரஹ்மத் எதனால் கிடைக்கிறது?
துவா செய்யணும். துவா.
துவா செய்யறனாலயா? ம்
நமாஸ் படிக்கிறது.
ம் அவன் தான் கரெக்டாக மைக் எடுத்து சொல்லியிருக்கேன். அடுத்து
நான் எனக்கு இந்த வார்த்தை
ம்
இப்போதான் சொல்லி கொடுத்தாங்க.
டேய்.
ம் ம் சொல்லுங்க.
ஏன் நமாஸ்.
நமாஸ் படிக்கிறனால ரஹ்மத் கிடைக்குதா? அடுத்து
நோம்பு.
ம்
நமாஸ்.
நமாஸ் படிக்கிறனாலயா? ம் சொல்லுங்க.
நமாஸ் படிக்கிறனாலயா? சரி, அடுத்து.
நமாஸ் படிக்கிறதுனால.
அதான் சொல்லிட்டோம்.
நமாஸ் படிக்கிறனால ரஹ்மத்து நம்மளுக்கு.
நமாஸ் படிக்கிறது, நான் அஞ்சு வேளை நமாஸ் படிக்கிறது.
சரிம்மா, இது சும்மா காமனான கேட்டேன், புரியுதா?
ஆ.
இது கேள்வி இல்லை, இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கேள்வி. ஏன்னா
சரி, இதுலயாச்சும் யார் கரெக்டா
நம்ம ரெண்டாவது சீசனில் இருக்கோம் இப்போ, சின்ன பசங்க கேள்வி பதில் போட்டியில். அதனால் வந்து ஒரு ஒரு ஸ்டேஜ் தாண்டும் போது அந்த அளவுக்கு நம்ம கேள்வியை கொண்டு வரணும்.
ஹஸ்ரத் நான் ஸ்கூல்ல சொல்ற மாதிரி
என்ன இப்போ கேட்குறேன், சின்ன பசங்களை ஃபஸ்ட்டு கேட்குறேன். இந்த நேரத்தில் யாரோ ஃபோன் பண்ணுறாங்க. சரி, கட் பண்ணிட்டேன் ஃபோன். சரி சொல்லுங்கள்.
சின்ன பசங்க
ஒரு அடியானும் அல்லாவும் ஒன்று சேரக்கூடிய ஒரு இடம் இருக்குது. அல்லாஹ் தெரியுமா? அல்லாவும் அடியானும் ஒன்று நம்ம தான்.
அடியான்னா நம்ம தானே அது? ஆ ஆ.
மனுஷனும் அல்லாவும் ஒன்றாக சேரக்கூடிய ஒரு இடம் இருக்கு. அது யாருன்றது இந்த 4 பேர் முதல்ல சொல்லுங்க. உசேனு, இர்ஃபானு, இம்ரான்லாம் சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் நீங்க சொல்லுங்க. யாருக்கு தெரியுதோ டக்குன்னு சொல்லிடுங்க. இந்த 3 பேர் 2 குரூப்பாக பிரிச்சிட்டேன். ஃபர்ஸ்ட்டு ஏ, அப்புறம் பி. சொல்லுங்க பாப்போம். உசேன் சொல்லு.
பீன்னு சொல்லும் போது சொல்லுவோம்.
பி சொல்லும்போது சொல்லிடுங்க.
பள்ளிவாசல்.
இடத்த கேட்கல, எங்க சேர்றாங்கன்னு தான் கேட்குறேன். இடத்த கேட்கல, புரிஞ்சுக்கணும். கேள்வியை நல்லா தெளிவாக கேட்டுக்கங்க. மக்காலியா? சரி.
மஸ்ஜித் ஹஸ்ரத்.
மஜீத் ஏதோ ஒன்று சொல்லிட்டாங்க.
சொல்லுவியா?
சரி. பி
சொர்க்கத்துல.
பா, நீ சொல்லுமா. இது யாருப்பா ஃபோன் பண்ணுறது? கேஎம்கே யாருன்னு தெரில.
மக்கால.
நாங்கள் ட்ரை பண்ணோம், லைவ் கிடைக்கல ஹஸ்ரத். இன்ஷால்லா நாளைக்கு ட்ரை பண்ணுங்க. சொல்லுங்க.
பின்னாடி
மக்காலையா? இடத்த கேட்கலப்பா, இடத்த கேட்கல.
எங்க சந்தித்தாங்க?
எந்த இடத்த கேட்கவே இல்லை. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? ஒரு விஷயத்துல ஒன்று சேர்றாங்க, அந்த இடம் எது? அந்த அந்த விஷயம் என்ன?
தொழுது.
நீ சொல்லுப்பா.
நம்ம வந்து ஃபஜருக்கு முன்னாடி தொழுகணும் நமாஸ் படுத்தீங்க.
இடம் கிடையாது, நேரமும் கிடையாது.
இடம் இல்லை, நேரமும் இல்லை. அப்போ சொர்க்கத்தில்
ஒரு விஷயம், அது என்ன?
ஒரு விஷயம், நமாஸ்ல.
சரி, நான் சொல்லிடுறேன். என்ன, சாதிக் பாஷா தான் வின்னர். தொழுகன்ட்டான். நான் இடத்துலையும் சொல்லலை, மரண தருவாயில் கிடையாதுமா. தொழுகையில தான் ஒன்று சேர்றாங்க. அல்லாவும் அடியானும் சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா அது என்னது? தொழுகை தான். புரியுதா? மக்கால சேர்றாங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தொழுகை அதில் தான் அல்லாவும் அடியானும் பேசிக்கிறாங்க. புரியுதா? அப்போ கரெக்டாக பதில் சொன்னது யாரு?
சாதிக் பாஷா.
சாதிக் பாஷா. இன்றைக்கான வின்னர் சாதிக் பாஷா.
ஷாதி.
என்ன, இன்ஷால்லா இதே மாதிரி நிறைய கேள்வி பதில்களோடு இன்ஷால்லா சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தாருல்இஸ்லாம். இது ரெண்டாவது சீசன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.